அந்த இடம் யாருக்குள்ள இடம்?
அது இன்னொரு வேற பங்காளிக்கு உள்ளது.
அப்படியா? அப்போ நான் இடத்துல நீ கோயில் கட்டணும்னு சொல்லுவேன்.
இல்லை, அவங்களே தரேன்றாங்க.
தரமுங்கிறாங்க.
எங்களால் முயற்சி பண்ணுறோம்.
எழுத்து வடிவத்தில் தருவாங்களான்னு கேளு. எப்படி தருவாங்களா? எழுதி முழுமையாக தருவாங்களான்னு கேளு. அப்படி தந்த பிறகு என்னை வந்து பாரு, கோயிலை நான் கட்டித்தரேன். இப்போ கடன் நல்லாரு.
வயல் பிரச்சனை வந்து சார், மீதி பேலன்ஸ் கொடுக்க மாட்றாங்க.
யாரு? கண்ணமுடு. நாளைக்கு போய் கேளுங்க, வெற்றியாயிரும். இந்தா வணக்கம், சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
அரோகரா.
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா அவன் பழக்கத்திலே. உனக்கு பாலக்காடா?
வேலந்தாவளம் பக்கத்தில் வேலந்தாவளம். வேலந்தாவளம்.
வேலவன் தாவளம், வேலன் தாவளம், பாலக்காட்டு மாவட்டம். என்ன தாவளம் என்றால் தங்கும் இடம்னு அர்த்தம். முருகப்பெருமான் அங்கே வந்து தங்கியதாக ஒரு வழக்கு. கால் வந்துட்டு வா. பரமசிவன் சக்தியை தன் பாதியில் வைத்தான். உன் கட்டுமனைக்கு போனேன். உற்றார் உறவினர் என்று சற்றேற நம்பி இருத்தல் வேண்டாம். உற்றார் உறவினர் எல்லாம் உடன் பிறந்தே கொல்லும் வியாதிகள் என்பதைப் போல உன் ரத்தமே உனக்கு பழி வாங்கக்கூடிய நிலைமையில கொண்டு போய் விட்டுருக்கு. உண்மையா இல்லையா? கால் உள்போ.
அமைதியா இருங்க.
இப்போ நீ பட்ட கடன்களை நீக்கி நான் வெற்றியாக்கி நிலையான ஒரு தொழிலை உனக்கு உருவாக்கி தரணும். இப்போ ஒரு நாடோடி மாதிரி உன் வாழ்க்கையை நீ ஓட்டிக்கிட்டு இருக்க. அதனால் நிலையான ஒரு மன்னவனை போல உன்னை இருக்க வச்சா போதுமாடா? ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி வரை பொறுமையாக இரு. நிலையான தொழிலும் நிலையான இடத்தையும் தருகிறேன்.
கட்டின பேர் எடுத்துக்கணும்.
ஆமாம், விருத்தி உண்டு. இந்தா பணம் தாரேன். நீ இருக்க இடத்துல 3 நாள் கழிச்சு பாம்பு வரும். வந்த பிறகு என்னைய பார்க்கலாம். பாம்பு அடிச்சிடாதா வா. கர்மதாமிக்கு அதே பாலக்காடா? நீங்கள் பாலக்காடு குழந்தை பற்றி யாரும் கேட்க வந்தீங்களா? யாருக்கு? ஒரு குழந்தை இல்லையா? முருகா, சர்க்குருநாதா, சாந்த சுரூபா, எங்கும் நிறைந்தவா, ஏகப்பரம்பொருளே, யார் அங்கே இருக்கிறீர்கள்? சிவனும் தேவி கோயிலும். சிவன் கோயிலும் இருக்குது, தேவி கோயிலும் இருக்காமல நீங்கள் இருக்க இடத்துல? அப்படியா? 1 2 3 4. கோயிலுக்கு இடதுபுறத்தில் பார்த்தா ரோடு போகுது, வலதுபுறத்தில் வந்து ஊருக்குள்ளே போகக்கூடிய கடைகள் எல்லாம் இருக்குது. சரியானா? காலில் போகலாம்.
கருவுற்று மறைந்திருந்து போன காலம் உண்டு. குழந்தை தோன்றி மறைஞ்சிருக்கா? பக்கத்தில் வாங்க, புரியாமல் பேசுறீங்க. 10 நாள் 20 நாட்கள் என்று அறிகுறி காட்டி மறைந்திருக்கு.
அது அங்கே
இப்போ உங்களுக்கு ஆம்பளை பையன் பிறப்பான், சிவபாலகன் அப்படின்னு பெயர் வைக்கணும். என்ன பேர்? கால் வந்துவா. சாமி, நாங்கள் பார்க்க போன சில இடத்துல குழந்தை ஜனனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சிலர் சொல்லிட்டாங்க. நாங்கள் அதெல்லாம் நம்பவா இல்லாட்ட சாமி சொல்கிறதை கேட்கவான்னு கண்ணீர் குடிச்சு தான் உங்களை பார்க்க வந்தோம். இது கண்டிப்பாக நடக்குங்களா அப்படின்னு உன் உள்ள கேட்கு. பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. இந்தா இந்த கனியை இன்றே சாப்பிடு, கர்ப்பப்பை சக்தி பெறும். மகா சிவராத்திரியிலிருந்து ஜனனம் தோன்றும். சிவபாலன் என்று பெயர் வைத்து சீரோடு வாழ்ந்து யாரெல்லாம் குழந்தை பிறக்கான்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் போய் உன் பிள்ளைய முத்தம் கொடுப்பாங்கடா.
வழிகாட்டு மாரியப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
புண்ணியமாயிரு மகளே, புண்ணியமாக இரு. சாப்பிட்டு போங்க. கர்மசாமிக்கு. அது யார் அங்கே சாமி ஆடுறது
சாமி தெரியல.
தெரியலையா?
அவங்களுக்கு தெரியல. அவங்க கோயம்புத்தூர் இருக்காங்க. ஒய்ஃப் எல்லாம் அங்கே தான் இருக்காங்க.
பக்கத்தில் வாங்க. அங்கே போய் பார்த்து ஒரு சாமி ஆடுற இடத்துக்கு போயிட்டாங்க. போய் எங்களுக்கு பிரிவுக்கு என்ன காரணம், என் புருஷன் நல்லவனு கெட்டவனு அப்படின்னு கேட்டு குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து தந்தால் போதுமா? கால் சொல்லலாம். மாந்திரிகத்தால் இந்த குடும்பம் பிரிந்ததா? இல்லை. மந்திரியின் போதனையால் மதிமயங்கி தாயவளும் மணிகண்ட பெருமானை வனம் அனுப்ப துணிந்தனே. துர்போதனையால உன் குடும்பம் பிரிஞ்சு போச்சு. மந்திரத்தை விட துர்போதனை ரொம்ப வலிமையானது. புரியுதா? அவங்களுடைய மனதுக்குள்ள இப்ப வேற ஒருவருடைய நட்பு பாசம் இருக்கு. அங்கிருந்து இப்ப அகற்றி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் என் சக்தியால் உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து உன்னை ஆறுதல் படுத்தி தரேன். கால் வந்துட்டு.
இதுக்கு வரவேற்பு இவ்வளவுதான். என்ன அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட் எது போட்டாலும் அறிவோட செய்யி, யார் பேருக்கும் எது எழுதி கொடுத்துறாத. வெற்றி உண்டு, நல்லா இருப்பா.
எனக்கு லோன் வேணும்.
தீர்த்து தந்துடு. இந்த பணத்தை வச்சுக்கோ, பணம் வரும். இடம் மாதிரி இருக்கணுங்கிற நிலைமை வரும், மாறி இருந்துக்கோ. கருப்பசாமிக்கு பாலக்காடு தலைவன் தலைவி கணவன் மனைவி கால் வந்து வரலாம். டாக்டர் வாங்க, ஹெல்த் இன்ஜெக்ஷன் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது. சொல்லுங்கள், ஒரு மருந்து பேர் சொல்லுங்கள்.
Renal plus.
ரீனர்வா போடலாம். சரி,
Renal plus.
Renal plus என்ன
Renal plus.
அந்த இன்ஜெக்ஷன் வாங்கணும் மாதிரி சொல்கிறாங்க. B12 போடலாமா? அதெல்லாம் நார்மல் தானே,
B12 போடலாம். Renal plus okay.
ரொம்ப நல்லது. சரி, ஓகே. இன்னும் ஒரு முறை கால் வந்து வரலாம். மீசம் இருக்குடா. அந்த இடத்துல இருந்து இப்போ செய்தி வந்துச்சா? பேசுனாங்களா?
ஆ,
இல்லை, பேசியிருக்காங்க, இன்னும் ஒரு முடிவு வரல.
பேசியிருக்காங்க. இன்னும் முடிவு.
ஒரு வாரத்துக்குள்ளே கொஞ்சம் நல்ல செய்திகளை கொண்டு வந்து தந்து உங்களை மகிழ்ச்சி அடைய வைக்கிறேன். அந்த இடத்த எப்படியா ஜெயிக்க வச்சு உன் வீட்டையும் காப்பாற்றிட்டாரு. வெற்றி விட்டு மகனே. வேற என்ன வேணும்?
என் பையன் எம்டிக்கு ட்ரை பண்ணுறான், அது கிடைக்கணும்.
கிடைச்சாச்சு, பணமும் கிடைச்சாச்சு, ஜெயிக்கலாம், ஆனந்தமாக இருந்தது, வெற்றி அடையும். கருப்பசாமிக்கு அதே பாலக்காடு என் கடன் தரணும்னு கேட்டு வந்தவங்க, உங்களுக்கு சொந்தமாக சொன்ன மாதிரி சொல்லிட்டோம்னு நினைக்கிறியா? நடந்த உடனே சந்தோஷமா ஓடியா. வாங்க மச்சான் வாங்க, நல்ல வழியை பார்த்துட்டீங்க, ஏங்கி ஏங்கி நீங்க இப்படி பார்க்குறீங்கன்னு ஒரு தரம் காலை விழுந்துட்டு வாங்க.
நீங்க போய் பாருங்க.
டேய் குண்டா குண்டா நில்லுடா வாரே. உன் பையன் சம்பாத்தியம் செஞ்சு உனக்கு அனுப்புனா அந்த கடன்லாம் தீர்ந்துடும். அனுப்புவான் அப்படிங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கா? இருக்கு இல்லை, இருக்கு இல்லை.
இருக்கு.
ஆனால் அவன் அனுப்புவான், கவலைப்படாத. உன் வீட்டுக்காரர் செலவு போக கடன் அடைக்க அல்லது அவருக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டாமா?
கடன் அடைப்பாரு.
இந்தா உன் கடன்களை தீர்ந்து நீ நிம்மதியாக இருப்பாய் மகனே, வெற்றி அடைவாய், வாழ்க. அதே பாலக்காட்டு பகுதி கடன்களால் மன வருத்தப்பட்டு வந்த மகன், ஆம்பளை பையன், வாடா குண்டா, வா குண்டா, ஏ குண்டா, கால் வந்துட்டு வா. உனக்கு என்னம்மா? அப்படிதான் மெல்ல உடைக்கணும். பக்கத்தில் ஒரு கல் எடுத்து போட்டுக்காங்களே, அப்படி இல்லை ஒரு கல் எடுத்து போட்டுக்காங்களே. விநாயகர் கோயில் எங்கடா இருக்கு?
வீட்டுக்கு முன்னாடி.
கால் வந்துட்டு வா. சிரிப்பென்ன சிரிப்பென்ன செல்லம்மா. 2026 ஆறாவது மாதத்துக்குள்ள உன் கடன்கள்லாம் தீரும். அதுக்கிடையில் உனக்குரிய வருமானங்களை பெருக்கி உன்னை நிம்மதியாக வாழ வச்சுட்டாரே. வெற்றி. இந்தா ஜெயிச்சு வா மகனே, சென்று வா. வாங்க பெண்ணடியாள் அவர்களே. இவங்க அங்கே இல்லையே. ஏமா பாலக்காடா? பாலக்காட்டு பக்கத்துலையா? பாலக்காட்டு மாவட்டம். உங்கள் ஊர்லேருந்து கோயம்புத்தூருக்கு எத்தனை கிலோமீட்டர்?
23 கிலோமீட்டர்.
கொடிமரம் உள்ள கோயில் எங்கே இருக்குது?
கொடிமரம்.
ஐயப்பன் கோயில் ஒன்று கொடிமரம்.
எங்கள் பக்கத்தில் இருக்கா?
ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும்.
கால் வந்து நீங்கள் தான். என்ன வேணும்?
கடன் பிரச்சனைங்க, ஒரு சொத்து ஒன்று விற்க வேண்டிய பிரச்சனை இருக்குது. ஒரு காடு இருக்கிற இடம் மாறணும்.
உங்கள்கிட்ட நிறைய பொய் இருக்குன்னு சொல்லுது சாமி. பத்திரமெல்லாம் உண்மையானதா?
ஆமாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இருக்குது.
யார் பேருக்கு இருக்குது? வீட்டுக்காரர் எங்கே இருக்கார்?
வீட்டுக்காரர் எங்கள் ஊருக்கு இருக்கிறாங்க.
கால் வந்துட்டு வாங்க. வரலாம். உங்கள் டாக்குமெண்ட் பேரில் இன்னொரு டாக்குமெண்ட் தெரியுதுமா?
சரி. ஓ, சுத்தமாக தான் பண்ணி வச்சிருந்தேன்.
எப்படி?
வீட்டுக்காரர் பேரில் தான் இருக்குங்கண்ணா.
அப்படியா?
மாமி எழுதி கொடுத்தாங்க.
ம். அதில் பொய் இருக்குன்னு சொல்லுது.
சரி.
நான் எப்படியாவது அதில் என்ன இருக்குங்கிற உண்மையை கண்டுபிடிச்சி அதை விற்று தரேன்.
சரி, வித்துட்டாங்க.
உன் கடனையும் தீர்த்து தரேன். பக்கத்தில் வா, வெற்றி உண்டு. 3 முறை என்னைய பார்க்க வாங்க.
சரி.
கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. நாகர்கோவில்,
மாலை உட்காருங்க நீங்க.
நாகர்கோயில் நலம் தரும் நாயகனே,
மாலை போடாத
சிவசக்தி விநாயகனே, நலம் தரும் நாயகனே.
மாலை போடாத உட்காருங்க.
மாலை போடாதவங்க வெயிட் பண்ணுங்க.
கல்யாணம் முடிக்கணுமா வேண்டாமா? முடிக்கணும்ல. இன்னும் ஒரு நிலையான ஒரு வருமானத்தையும் கொஞ்சம் பணத்தையும் பார்த்துக்கிட்டு முடிப்போமா? இப்பவுமே முடிச்சிருவோமா? Very good. அப்படின்னா ஒரு 3 மாதம் பொறுமையாயிரு. தை மாதத்துக்குட்பட நீ நினைக்கிற லட்சியத்தை அடைந்து நிலையான ஒரு அலுவலகத்தையும் போட்டு அற்புதமாக்கி நிறைய வியாபாரத்தை வச்சு சில கோடிகளை உன் கையில் தரேன். வெற்றி அடைவாய். நானே உனக்கு மாங்கல்யம் எடுத்து தருவேன். வேற என்ன வேணும்? பொம்பளை பிள்ளை விஷயம். அவன் மன நிறைவாக நகைகளை மீட்டி தாரேன். சந்தோஷமாக இருக்க வைக்கிறேன். ஆனந்தம் அடைவீங்க. அன்னதானம் சாப்பிட்டு போங்கப்பா. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. என் பிள்ளையின் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கு, அதை தீர்த்து தானே கேட்டு வந்த மக்க வாங்க. யாருக்குமா? எங்க இருக்கா?
இல்லை,
என்னாச்சு?
அவன் பையன் பைசையும் கொடுக்காண்டான், போன முளைக்காண்டான்.
பையன்
கட்டினவன் போன முளைக்காண்டான், பைசையும் கொடுக்காண்டான்.
ஜல்தல்ல விழுந்து கும்பிடுங்கண்ணே.
யார பாட்டி?
ஃபாரின் சம்பந்தமாக யாரும் தொடர்புடையவங்க இருக்கீங்களா? வெளிநாடு தொடர்புடையவங்க நார்வே இல்லை. யாருடா நீயா? வா, வெளியில் கால் பண்ணுவா. என்ன வேண்டும் உங்களுக்கு? பொம்பளை பிள்ளையா? பேர் என்ன பேர்? பையன் மகேந்திரன்.
மகேந்திரன்.
கல்யாணம் முடிச்சாச்சா?
மகன் அவன் அது மாதிரி மகேந்திரன். நான் கேட்டு வந்தது சுபாசனம்மா வேலை கிடைக்கணும்.
பக்கத்தில் வாங்க. கண்ணை மூடி நிமிந்து உட்காருங்க.
கல்யாணம் ஆகணும்.
கண்ணாடியை கலத்திக்காங்க, பேசவே கூடாது. ஹைதராபாத், சென்னை, பெங்களூர் போன்ற 3 மாநிலத்திலிருந்து வேலை சம்பந்தமான தொடர்பு அவனுக்கு கிடைக்கும். 6 மாதங்களுக்கு பிறகு திருமணம் சம்பந்தமான நற்செய்தியும் நடக்கும். வெற்றியாக்கிட்டார். இந்தாப்பா.
ஒரு வேலை.
வேண்டி வெளி கத்தருக்கு போயிருக்கு வெளிநாட்டு.
ஓகே ஆகும், போயிட்டு வாங்க, சந்தோஷமாயிருவோம். வாப்பா வெளிநாடு சம்பந்தமாக அடுத்து பேசுவோம்.
மகளுக்கு மோளம் காரியம்
பௌர்ணமி உத்தரவில் பேசுவோம் அதை பற்றி. போயிட்டு வாங்க, கால் விட்டு வா. மெல்ல மெல்லேந்திக்கா அக்கா, மெல்லேந்தி
நமக்கு ஒரு பெரிய தடலை.
நல்லாயிரும். ஐஸ்வர்யமாக இருக்கணும், மன நிறைவாக இருங்க. போயிட்டு உட்காரு. வெளிநாட்டில் என்னடா செய்த?
வேலை
இப்போ என்ன செய்யணும்?
சம்பளம்
கல்யாணம் ஆன பிள்ளைக்கு ரெடி ஆகும்.
கண்ணை மூடு பார்ப்போம்.
கல்யாணம் ஆன பிள்ளைக்கு ரெடி ரெடி ஆகுது.
கல்யாணம்
பதவி
கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம். வேலை பார்க்குற இடத்துல திருப்தி இல்லாமல் இருக்கியே.
ரொம்ப பிரச்சனை இருக்குது.
ஆமாம், ப்ராஜெக்டை ஒழுங்காக பண்ண முடியாத அளவுக்கு மனக்குழப்பம் அடைந்திருக்கிறாய். அடுத்த இடத்துக்கு போகலாமாங்கிற முயற்சிகள்.
சந்தேகம்.
இப்போ உனக்கு இவங்களே பேமெண்ட்டை கூட்டிட்டாங்கன்னா அங்கே இருந்துக்கிடுவியா? ஆனாலும் அங்கே இருக்கக்கூடியவன் உனக்கு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, அவனை எப்படி ஒதுக்குறது? நான் ஒதுக்கிறேன், கவலைப்படாத. கால் வந்துட்டு வா. வீட்டு பக்கத்தில் சொல்லமான சாமி இருக்காரா? ஆ, அப்போ வாங்க, முன்னால் வாங்க, முன்னுக்காங்க. அந்த இதே வேலையில் நீ நிலைத்திருப்பாய் இன்னும் ஓராண்டு காலம். அதற்கு முன்னால் அடுத்த இடத்தை உருவாக்கி தருவேன், வெற்றியாக்கி தரேன். இதுதான் உன்னுடைய விதியின் அமைப்பு. இந்த ஆண்டில் திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு முடிவெடுத்து நல் வாழ்க்கையை அமைச்சு தந்துடுறேன், குழப்பம் இல்லாமல். நீதிமன்றத்துக்கு ஒரு சில விஷயங்களாக அணுக வேண்டிய நிலை வரும். அது உங்கள் குடும்பம் சம்பந்தமானது, உன்னுடைய விஷயத்தை சார்ந்தது அல்ல. அதுலேயும் உங்களுக்கு வெற்றியை தந்து ஜெயிச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
பிள்ளைக்கு இந்த முடி இல்லைன்னா
அதை பற்றி கவலையே பட வேண்டாம், வளரும். இந்தா ஜெயிச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
சின்ன வயசுலேயே படிச்சுக்கலாம்.
இந்த இன்னும் அடுத்த இப்போ எக்ஸாம் எழுத போகிறானா? எழுத வைங்க, பாஸ் ஆயிடுவான்.
இந்த கடன் நிறைய கிடக்கும்.
பணம் கொடுத்துட்டேன் உன் மகன்கிட்ட. கால் விட்டு வாங்க, சாப்பிட்டு போங்கப்பா, அரைகுறையாக போகக்கூடாது.
எனக்கு கால் வலி ஒன்று தீர்த்துதாங்கப்பா. கால் உடம்பெல்லாம் ஒரே வலி.
சரி, ஓகே. மதியம் என்னைய பார்த்துக்கோங்க. காளியம்மாள் எங்கப்பா இருக்கா?
காளியம்மன் பெருமாள் சுவாமி, பெருமசுத்தி அம்மா, பத்திரகாளி அம்மாலாம் இருக்காங்க.
பின்ன என்ன, நீங்கள் இருக்கிற இடத்துல அந்த பத்திரகாளி தான் உச்சாஸ்தமாக இருக்கும்.
குடும்ப கோயில், குடும்ப கோயில்.
அதுதான் பலமாக இருக்கும். கால் வந்துட்டு ஆறுதலை வழங்கும் ஆறுதலை இருக்க அஞ்சுதலை நீக்குவாய் நெஞ்சே அருள் வலியை தேக்குவாய்.
அமைதியா இருங்க.
என்ன வேணும்னு கேட்டுக்கா புடல் குதிரை, என்ன வேணும்னு கேட்டுக்காப்பா.
வீட்டில் செய்வன இறைச்சல்
உங்கள் குடும்பத்தில் நடந்தது உண்மை, நீங்கள் அடையாளம் கண்டதும் உண்மை.
ஒரு பையனும் கல்யாணம் முடிச்சு
மண்டை ஓட்ட உடச்சி தூதியா ஊதி கொழுப்பிட்டாங்க. குடும்பத்தில் பிரிவு பிரச்சனை, மங்களகாரிய தடை, பண நஷ்டம், இவை அனைத்தும் நடக்கும். புரியுதா? இதுக்காக சில இடங்களில் போனாலும் தெளிவு கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு இந்த தீய சக்தியை நீக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்ன வேணும்?
பிள்ளைகள் ஒற்றுமையாக சந்தோஷமாக வளரணும். இந்த எல்லா செல்வங்களும் வளரணும்.
பக்கத்தில் வாங்க.
கடன் கடன் கவலை முடியும்.
3 முறை என்னைய பார், உன் பிள்ளை குட்டிகள்லாம் ஒற்றுமையாக வளரும், சந்தோஷமாக இருக்கும்.
கடன் கடன் கவலை
சாப்பிட்டு தரேன், அளவு பணம் தந்துட்டேன், நல்லா இருக்கும்.
அமைதியா இருங்க.
உட்காரலாம். நல்ல மனைவி, நல்ல குடும்பம், தெய்வீகம் தெய்வீகம். பாட்டு நல்லா இருக்கா? நல்லா இல்லையோ? ஒரு பாட்டை ரொம்ப சின்சியராக ரசிக்கிறவனும். கள்ளி பூவில் முல்லை மணத்தை காண துடிக்கும் ஒரு பிள்ளை. கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பாட்டு. 6.25 ஆண்டுகள் கிரகங்களால் பாதிக்கப்பட்டு தொழிலில் ஏமாற்றம், பண நஷ்டம் இவைகளெல்லாம் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடியாத மனோபாவனைகள் வந்து குடும்பத்துக்கும் தனக்கும் இனி சொந்தம் வேண்டாம் என்று பயந்து ஓடி ஒளிந்து வனவாசம் சென்று வந்த ஸ்ரீராமருக்கு ஈடாக தன் வாழ்வை பிரித்து மீண்டும் சேர்த்து என்னை பார்க்க வந்த மகன் நீ. உண்மையா? கால் வந்துவாங்க. ஏ என்னடா கோமாளிக்கா? இப்போ நிலையான தொழில் பற்றி ஒரு சிந்தனை இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள மன அமைதி மிகுந்த ஒரு வாழ்க்கையை நடத்த முடியாத சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கும். இன்னும் தெளிந்த மனநிலைகளோடு இருக்கிறாரா இல்லையா? இந்த வாழ்க்கையும் நிலைத்து ஓடுமா ஓடாதா? இது கிரகங்களாலா அல்லது வேற யாராலும் எதுவும் பாதிப்புகள் நடந்திருக்குமா? இந்த மனநிலைகள் இன்னும் ஒருங்கிணைக்கப்படவில்லையே ஏன் என்ற கேள்வி உன் உள்ளத்தில். உண்மையா இல்லையா? ஆனாலும் இவங்களை நம்பி நம்ம வந்திருக்கிறோமே, நம் வாழ்க்கை சீராக நடக்குமா, அறகுறையாக முடிந்து விடுமா என்ற ஒரு பயம் உன் உள்ளத்தில். கால் ஒன்று.
ஒருவன் ஒரு குழந்தையை பெறுகின்ற ஜனனமாகி, ஒரு குழந்தையை தன் வயிற்றிலே ஜனனமாகி 6 மாதங்கள் இருக்கும் பொழுது பெற்றோர்களுக்குள்ளே ஒரு மனக்கசப்பு ஏற்படுவது ஒரு சில அம்சத்தின் விதி. அந்த குழந்தை பிறந்து 3.5 ஆண்டுகளுக்குள் குடும்பத்தில் பிரிவும் பிரச்சனையும் வரக்கூடியது ஒரு சில பிறப்பின் அம்சத்தின் விதி. ஒரு குழந்தை ருதுவாகி, ஒரு பெண்மகள் ருதுவாகி பெரிய மனுஷியாகி வீட்டுக்குள்ளே உட்கார்ந்தா 1.5 வருஷத்தில் தாயுடன் பிறந்தவர்களுக்கு சில சங்கல்பங்களில் குழப்பம் நடக்கும் என்பது ஒரு சில அம்சங்கள். ஒருவன் புதுமையாக ஒரு கட்டிடம் நடத்தினால் அந்த மண்ணிலே சக்தி குறைந்திருந்தால் அந்த மண்ணுக்கு உரிமைப்பட்டவர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும் என்பது இயற்கையின் விதி. அதை போல இந்த குழந்தை இந்த வயிற்றிலே இருக்கும் பொழுது ஜனன சக்திகளிலே குறை ஏற்பட்டு மனக்குழப்பம் வந்திருப்பது என்பது உங்கள் வாழ்க்கையின் உத்தம ரகசியமாகும். புரியுதா? அதனால் இந்த பிறந்த அம்சத்தின்படி நடந்த இந்த சோதனை முடியதுக்கு தை மாதம் 22ஆம் காலம் வரை நீங்கள் எல்லாரும் பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இவன் சுதந்திரமாக மீண்டும் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்ற நிலைமை ஏற்படும். அப்பொழுது நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம் ஏதேனும் செல்லக்கூடிய நிலைமையில் இவனுடைய அம்சங்கள் உண்டு. தை மாதம் 22 வரை பொறுமையாக இருந்தால் எல்லாம் வெற்றியாக நடக்கும். என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிதானமாக இருங்கள். ஜெயித்தாரேன். கால் ஒன்று. கர்ப்பசாமிக்கு இந்தாப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு
கவர்மெண்ட் வேலையை ட்ரை பண்ணால் கிடைக்கும்.
நிச்சயமாக உனக்கு கிடைச்சாச்சு. படாங்க.
இப்போ எங்கள் வேலையை போயிட்டுருக்காங்க. அந்த வேலைக்கு அனுப்பி விடலாமா என்னம்மா? வேலை நாகர்கோவில் பக்கத்தில் ஆரல்வாய்மொழி பக்கத்தில் வேலை பார்க்காங்க.
எந்த ஊரில்? முப்பந்தரை சிக்கியம்மன் கோயில் பக்கமா?
ஆமாம், அதையும் கொஞ்சம் தாண்டி போகணும். நாங்கள் இப்போ இருக்கிறது ஆரல்வாய்மொழி.
தம்பிட்ட என்ன பழக்கம்லாம் இருக்கு?
சொல்லுங்க.
என்ன பழக்கம்லாம் இருக்கு?
இப்போதைக்கு எந்த பழக்கம் இல்லை. முன்னாடி இருந்தது.
என்ன பழக்கம்?
சிகரெட்டு குடிப்பேன், தண்ணி அடிப்பேன்.
இப்போ தாக எடுத்தால் கொஞ்சம் தண்ணி குடிப்பியா? லேசாக ஒரு வாரத்துக்கு ஒரு தரம், தெரியாமல் தெரிஞ்சு அடிக்கிறது ஒரு வாரத்துக்கு ஒரு தரம், தெரியாமல் லைட்டாக, இவ்வளோ தானே. நீ ரொம்ப குடிக்க மாட்டான், லைட் டோஸ் குடிப்பான். என்னப்பா குடிக்க மாட்டோம்னு சத்தியம் பண்ண சொல்லு உன் புருஷனை.
கணேஷ் இருக்காங்க, அவங்க கோயிலை போடுதாங்க.
ஆ, பக்கத்தில் வாங்க.
சொல்லிக் கொடுக்க இருவனை வந்து பார்த்துக்கிறேன்.
இல்லை சார், மாத்திரைக்கு
ஆ, என் சொல்லுக்கு மீறி ஒருத்தன் கோயில்பட்டியில் ஒருத்தன் புகையிலையை போட்டான். இந்த கன்னத்தில் ஓட்டை விழுந்துருச்சு. டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் இந்த பக்கத்தை அடைச்சாங்க, கீழ் தாடையில் ஓட்டை விழுந்துருச்சு. இப்போ யாருமே ஒன்றும் செய்ய முடியலை. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் தான் என் கோயிலுக்கு வரவங்க மக்களை அத்தனை பேருக்கும் சொல்லுவேன், தண்ணி அடிக்காத, சிகரெட் இழுக்காத, பீடி இழுக்காத, புகையில வைக்காத, பான் புறாக்க வைக்காதன்னு சொல்லுவேன். நான் இதெல்லாம் சொன்னதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் என்னையை பற்றி கற்பனை பண்ணி எழுதிட்டு அலையுதாங்க. நான் எவ்வளோ நல்லது சொல்லுவேன், அதெல்லாம் கேட்குறீங்களா ஐயா? யாராவது கேட்கல. ஆனால் இதெல்லாம் செய்யாதீங்க.
நிறைய சுற்றி இருக்கு.
ஆமாம், நான் தான் முதல்ல சொல்லி முடிச்சிட்டேனே.
என்ன
சரியாக தமிழ் தை மாதம் 22ஆம் தேதி வரை பொறுமையாக இருக்கணும்.
மாத்திரை மாத்திரை கொடுத்துட்ருக்கோம்.
3 முறை என்னையை பார்க்கணும்.
இப்போ கொடுக்கலாமா?
சைக்காலஜி மாத்திரை
கொடுக்கலாமா?
கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். குணமாக்கித்தார். ஓகே, சரி.